வணக்கம் அன்பு உறவுகளே. மன்னார் மாவட்டம் பெரியமடு ஈச்சலவக்கை கிராமத்தில் வாழ்வாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கும் முன்னாள் போராளி குடும்பம் ஒன்று நீண்ட காலம் எம்மிடம் விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக ஊடக குழுவினர் அந்த குடும்பத்தை சந்தித்து தற்போதைய அவர்களுடைய வாழ்வாதார நிலைமைகளை நேரடியாக கேட்டறிந்து கொண்டனர்.
வீட்டு திட்டங்களும் இப்படி எதுவும் வந்ததா? இப்போ டிஎஸ்டி ஜிஎஸ்டி எல்லாத்திட்டையும் தெரிவிச்சிருக்கிறீங்களா?
சார், இப்போ அதோட இப்போ சொல்லிக்கிறாங்க, அது எப்போ கட்டாத இதுக்கு எப்போ வரும்ன்றது தெரியாது. அது 11ஆம் வட்டி சார். இப்போ இங்கே வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக தொடர் வந்து ஜிஎஸோட முடிவு.
ஒன்றும் இல்லை. தோட்டங்கள் அது எதுவும் சரிங்க.
சரிங்க. இப்போ தண்ணி வசதிக்கு பைப்புகள் அதெல்லாம் பெரும் மாநில அள்ளி கொண்டு தான் ஊற்றுவாங்க.
இது இப்போ கிணறு, உங்கள்கிட்ட கிணறு இருக்குது,
அதுக்கு அதுக்கு பைப்புகள் அதில் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். அள்ளி கொண்டு மாடியில் அள்ளி கொண்டு தான் ஊற்றுவோம்.
வாளியில் அள்ளி கொண்டு தான் ஊற்றி இது செய்கிறீங்க.
பராமரிப்போம்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து உங்களோட காணி அதில் ஒருக்கா பார்ப்போமா, நீங்கள் என்னென்ன இடத்துல என்னென்ன மாதிரி செய்ய போறீங்கன்னு சொல்லி.
ஓப்பா.
ஆ சரி, வாங்க பார்ப்போம்.
முன்னாள் போராளியாக நாட்டுக்காக போராடிய அந்தோணி சகாயராஜா இறுதி யுத்தத்தில் காயப்பட்டு கடின வேலைகள் எதுவும் செய்ய முடியாமல் உடல் வலுவிழந்த மாற்றுத்திறனாளியாக உள்ளார். அவரது மனைவியும் பிறவியிலேயே ஒரு கண் பார்வை இழந்து செவிப்புலனற்று வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கின்றார்.
போன வருஷம் கச்சான் போட்டீங்களா?
போட்டு பெரிய சீரழிவாக போயிட்டு தண்ணியை வச்சு பார்த்து எடுத்துக்கலாம்.
ம்
அப்போ அப்படி பெரிய சரியான சீரழிவு.
ம்
அது நாங்கள் வேலியெல்லாம் பிரிஞ்சு கிடக்கு சார். அப்போ அதுகளுக்கு அப்போ பார்க்க போகணும்னா அதுக்கு போட்டு ஒரு நேரத்துக்குள்ளே எல்லாம்
சேரண்டு சேரண்டு சொல்லாமா அண்ணா, இல்லாட்டி தம்பின்னு சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. சரியா, வாங்க பார்ப்போம்.
இப்போ
பெருசா அப்படி ஒருக்கா சுத்தி எடு. இதுல உங்களோட காணியில எது வரைக்கும் கிடக்குது?
வர வர மரக்கறி தோட்டங்கள் செய்யலாம் சார். அப்போ அது வேலி பிரச்சனை தான் பெரும் ஒரு மோசமான நிலையில இருக்குது.
வேலி பிரச்சனை தான் இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. வேலி வேற என்ன மாதிரி என்ன வேலைக்கு போற நீங்கள் இப்போ?
வேறு வேறு என்ன வளவு சுற்றுலாக்கிற வேலை அப்படி வரும்.
ம்
அதுவும் சம்பளங்கள்லாம் குறைவு தான்.
ம்
1000 வரை சில 1500 வரும்.
ம்
அப்படியே பழம் மாதிரி போகுது தானே. அப்போ அது இந்தபடியால் நான் இந்த குடும்பத்தை கொண்டு போகணும். அவனுக்கு அதனால நான் இனி இந்த பிள்ளைக்கும் இனி ஒரு காலத்தில் நானும் என்ற இதை நான் பார்ப்பேன்.
ம்
அப்போ இந்தபடியால் உங்களுக்கு தாழ்மையாக கேட்குறேன். எனக்கு இந்த வசதியில்
உறவுகள் வந்து பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்குமே தங்களால முடிஞ்ச அந்த உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. சரி, அப்ப அந்த உதவிகளை ஒரு நேரம் நாங்கள் பெற்றுக்கொண்டா அவையில் என்ன நோக்கத்துக்காக இந்த உதவிகளை செய்யறாங்களோ அதை நாங்கள் சரியா செய்து கொடுத்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் முன்னேற்றிக்கொள்ள வழிமுறைகளை நீங்கள் செய்யணும். இப்ப உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் தெரியப்படுத்துறோம், புலம்பெயர் உறவுகளுக்கு தெரியப்படுத்துகிறோம். அப்ப அவையல் பார்த்துட்டு தங்களால என்ன செய்ய இயலுமோ அவையல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா?
அவ்வப்போது கூலி வேலைகளுக்கு சென்று அதில் வரும் சிறு வருமானத்தில் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி வரும் இவர்களிடம் காணிகள் இருக்கின்றது. அந்த காணிகளில் தோட்ட பயிர் செய்கைகளை மேற்கொண்டு முன்னேற்றகரமான வாழ்க்கை வாழ்வதற்கு இவர்களிடம் போதிய முதலீட்டு வசதிகள் இல்லை என்கிறார்கள்.
அதுபடியால் எனக்கு நல்ல தோட்டங்கள் கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி வேறு கூலியில் போயும் பெரிய பாரங்கள் பெருத்த வேலைகள் செய்ய முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நானும் எனக்கு அவ கழிக்க மாட்டேன். அவளோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நானும் கொண்டு கொடுக்குறதுக்கு எனக்கு ஒரு கோழி வளர்ப்புகளுக்கோ எனக்கு ஒரு இதற்காக நல்ல ஒரு இது இருக்குது, நல்ல உற்சாகம் இருக்குது பார்க்கக்கூடிய மாதிரி.
இறுதி யுத்தத்தில் வந்து காயப்பட்டு அவருக்கு வந்து இந்த பக்கங்கள் எல்லாம் ஒழுங்காக இயங்க முடியாத ஒரு நிலை இருக்கின்றது.
அவ்வாறு சிறியதொரு முதலீடு வசதிகள் இருந்தால் தோட்ட பயிர் செய்கையை மேற்கொண்டு தங்களுடைய வாழ்வாதாரத்தில் முன்னேற்றம் அடைய முடியும் என்றும் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றார்கள். எனவே முன்னாள் போராளியாக மாற்றுத்திறனாளியாகி அன்றாட ஜீவனோபாயுதத்திற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் இந்த குடும்பத்தினர் அவர்களது காணிகளை சுற்றி வேலி அடைப்பதற்கும் கிணற்றிலிருந்து தோட்டங்களுக்கு நீர் பாய்ச்சுவதற்கு தேவையான உபகரணங்கள் அல்லது தங்களது உடல் வலுவுக்கு ஏற்ற கோழி வளர்ப்பு போன்ற உதவிகளை செய்து தருமாறும் கோரிக்கை கொடுத்துள்ளார்கள்.
சொல்லுங்க அண்ணா, இயக்கத்துல நீங்கள் இருந்த விஷயத்தை ஒருக்கா சொல்லுங்க.
இதில் ஆரம்ப கட்டத்தில் சின்ன வயசுலேயே இதாக பண்ணில்லை. அம்மா அப்பா எல்லா காலத்துலேயும் எங்களுக்கு சரியான ஒரு கஷ்டமான நிலையாக போச்சு. இயக்கத்துக்கு போனபடியால் எங்களுக்கு இன்றைக்கு எல்லா பிரச்சனை முடிஞ்சும் இன்றைக்கு சரியான ஒரு கஷ்ட நிலைமை தான். அதன்படியால் இன்றைக்கு ஏதோ ஒரு கூலி வேலையோ ஏதோ ஒன்றை செய்து கொண்டும் இன்றைக்கு அதுவும் சரியான ஒரு கூலி வேலைன்னா சரியான ஒரு கஷ்டமான வருமான நிலையில போய் கொண்டிருக்கு. எங்களுக்கு நல்ல ஒரு கை கால் இல்லாத ஒரு கட்டத்தில் இன்றைக்கு இருக்கிறோம். எங்களுக்கு வாய் திறந்து சாப்பிட முடியாது. கை இருந்தால் எலும்புல இடுப்புல காயப்பட்டு எல்லாம் போல்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ சரியான ஒரு செயல்பாட்டில் எங்களுக்கு இயங்க முடியாத கட்டத்தில் இருக்கு.
இடுப்புல காயப்பட்ட போல்ஸ் இருக்குதா? வேற வேற
இந்த இதில் இருக்குது வாய் சூப்பராக இது பண்ணினால் தோல் மூட்டெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் எனக்கு. அப்படி பெருத்த வேலையில் செய்து கொள்ள முடியாது.
பெரிய வேலைகள் செய்யலாது,
இதே கட்டத்தில் அவவும் சரியான ஒரு குணமுட்ட நிலையில் அவ இருக்கு. அவவும் பெருத்த வேலை செய்வது சிவனோம்பலான கோழி வளர்ப்புகள் அதில் ஒரு நல்ல ஒரு பயிர் வச்சு
அக்காவுக்கு கண் சின்னன்ல இருந்தே இல்லையே,
சின்னல இருந்தே ஆரம்பத்திலே இதாக போயிடுச்சு.
வாய் பேச சின்னன்ல இருந்தே
சின்னலே பரம்பரையிலே இப்படிதான்
வாய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
நிலப்பாடும் வந்து எனக்கு என்னென்ன பூ பூ இந்த மாதிரி வந்து
தம்பி சின்ன பொடியன் ஓகேவா?
கொஞ்சம் எனக்கு அவருக்கும் கொஞ்சம் அந்த
எதுவும் மருத்துவ ரீதியான பிரச்சனை எதுவும் இருக்கா அவருக்கு?
அவருக்கும் அந்த சத்து குறைபாடுகள்.
ம்.
அப்போ நாங்கள் அண்டண்டைக்கே உழைச்சி கொடுத்து மக்களை அதில் செய்தால் கொடுத்தா தான் அவரும் ஒரு உற்சாகத்துக்கு எடுக்கலாம்.
ம். இந்த பெரியமடு பிரதேசம் என்பது மன்னார் மாவட்டத்தின் 5 பிரதேச செயலகங்களில் மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவுக்குள் வருகின்றது. பெரியமடு பிரதேசத்தில் கூடுதலாக தோட்ட பயிற்சிகளை மேற்கொண்டு வருவது வழக்கம். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்வது கூடுதலாக மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவில்தான். இன்று அவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளை எமக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இவர்களுடைய பிரச்சனை என்று நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். இவர்களுக்கு என்ன தேவை என்பதை ஏற்கனவே 2-3 வருடங்களுக்கு முன்பு பார்த்தீர்கள் என்றால், நான் ஒரு ஊடகவியலாளனாக இருப்பதால் இதை நான் கூறுகின்றேன். நான் அவர்களுக்கு தொடர்பெடுத்தாலும் சரி, அவர்கள் எனக்கு தொடர்பெடுத்து கூறினாலும் சரி, பொதுமக்கள் பிரச்சனை என்றால் வீதி சரியில்லை, ஒழுங்கான கழிவு நீர் வாய்க்கால்கள் இல்லை, வறட்சி, இவ்வாறான பல பிரச்சனைகளை முதலில் தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்சமயம் நாங்கள் ஒரு பொதுமக்கள் பிரச்சனை தொடர்பாக கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லும் ஒரே விடயம் என்னவென்று சொன்னால் வாழ்வாதார பிரச்சனை, குடும்பத்தில் வறுமை நிலை தலை தூக்கி உள்ளது, ஒழுங்கான தொழில் வாய்ப்புகள் இல்லை, குழந்தைகளுக்கான கல்வியை பெற்றுக்கொள்வதில் சிரமமாக இருக்கின்றது. இவ்வாறான வாழ்வாதார பிரச்சனைகளை அவர்கள் தற்போது தெரிவிப்பது நாங்கள் கண்கூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான பிரச்சனைகளில் இருந்து இந்த மக்களை விடுவிக்க வேண்டுமானால் அவர்களை ஒரு சுய தொழில் முயற்சிகள் மூலமாக ஊக்குவித்து அவர்களுடைய பாதையை நாங்கள் திசை திருப்ப வேண்டும். அவ்வாறு செய்வதற்கு இலங்கை அரசாங்கத்திடம் போதிய நிதிகளோ வசதிகளோ இல்லை. ஆகவேதான் நாங்கள் புலம்பெயர் தேசத்து மக்களை நம்பி இருக்கின்றோம்.
எனவே இந்த காணொளியை பார்க்கும் புலம்பெயர் உறவுகள் உங்களால் இயன்ற உதவிகளை செய்து அவர்களது வாழ்க்கையில் நம்பிக்கை ஒளியை ஏற்றுமாறு உங்களிடம் கேட்டு நிற்கின்றோம்.
இந்த இவ்வாறான செயல்பாடுகள் எனக்கு செய்வதில் ஆரம்ப கட்டத்தில் எனக்கு உடன்பாடுகள் இல்லாமல் இருந்தது. ஏனென்றால் ஒரு சின்னதொரு கருத்து ஒன்று நிலவும். இவ்வாறான மக்களை நாங்கள் தொடர்பு கொண்டு அதனை காணொளிகளாக யூடியூப்பில் பதிவேற்றுவதன் மூலமாக எங்களுக்கு ஒரு வருமானங்கள் கிடைக்கும், அதற்காகத்தான் நாங்கள் இவ்வாறான ஒரு செயற்பாடுகளை செய்கின்றோம் என்ற ஒரு பேச்சு ஒன்று எழும் என்ற காரணத்தினால் நான் ஆரம்ப காலத்திலிருந்தே இதனை தவிர்த்து கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனாலும் தற்போதைய எங்களுடைய மக்களின் பொருளாதார நெருக்கடி, நான் சந்திக்கும் மக்கள் அனைவருமே கேட்டுக்கொள்ளும் ஒரு விடயம் என்னவென்றால், ஏன் எல்லா மாவட்டங்களிலும் இவ்வாறான மக்களின் பிரச்சனைகளை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தி புலம்பெயர் உறவுகள் மூலமாக அவர்களுக்கு நல்லதொரு வாழ்வாதாரத்தை எடுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இதை நீங்கள் செய்ய மறுக்கின்றீர்கள் என்று நிறைய மக்களிடம் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் செய்யாமல் இருந்ததற்கான காரணம் இதுவாக இருந்தாலும், அடுத்தது நான் ஒரு ஊடகவியலாளன் என்ற வகையில் என்னுடைய ஊடக தொழிலையும் நான் பார்க்க வேண்டும், என்னுடைய சொந்த தொழிலையும் பார்க்க வேண்டும், எங்களிடம் உள்ள இலக்குகளை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தால் நான் அவ்வாறான ஒரு செயற்பாடுகளை தவிர்த்து கொண்டு என்னால் முடிந்த அளவு ஊடக செயற்பாடுகளின் மூலமாக இந்த மக்களுக்கு சரியானது ஒரு வேலை திட்டத்தை செய்து கொண்டிருந்தேன். ஆனால் தற்போது இறுக்கமான சூழ்நிலை என்பது என்னை மீண்டும் இந்த ஒரு மீண்டும் மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை காணொலிகளாக எங்களுடைய புலம்பெயர் உறவுகளுக்கு தெரிவித்து இந்த மக்களுடைய பிரச்சனைகளை ஓரளவாவது குறைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு ஆசையாக இருக்கின்றது தற்போது. அதையும் விட எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் இருக்கும் சில கல்வியாளர்கள், ரோட்டரி கழகம் போன்ற மக்கள் மீதான ஒரு நம்பிக்கையும் அக்கறையும் கொண்ட ஒரு கழகத்தின் உறுப்பினர்களும் கேட்டுக்கொண்டதற்காக மன்னார் மாவட்டத்தில் உள்ள வாழ்வாதாரத்தில் பின்தங்கிய தேவைப்பாடுடைய மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை என்னால் முடிந்த அளவு வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்தி அவர்களையும் தங்களுடைய பொருளாதாரத்திலும் வாழ்வாதாரத்திலும் நல்லதொரு நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காணொலியை நான் உங்களுக்கு பதிவு